Point. As we gather in this place today, Holy Spirit, come and have your way, have your way. As we lay aside our own desires, sweep across our hearts with holy fire, have your way. This is your house, your home. We welcome you, Lord, we welcome you. This is your house, your home. We welcome you today. As we offer up our hearts and lives, let them be a living sacrifice. Have your way. This is your house, your home. We welcome you, Lord, we welcome you. This is your house, your home. We welcome you today. Lord, we welcome you today.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். இது ஆண்டவருடைய குணத்தை பற்றி தாவீது ராஜா சொல்றார். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராக இருக்கீங்க. நம்ம யாருக்கு இரக்கம் செய்கிறோமோ நமக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்போது நம்ம யாருக்கு தயவு காட்டுறோமோ நமக்கு கர்த்தருடைய தயவு உண்டு. நம்ம யாருக்கு உதவி செய்கிறோமோ அவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு பதில் உதவி வராது. ஆனால் கர்த்தர் வேறொரு வழியாக நமக்கு உதவி செய்வார். அதுதான் அந்த வசனம். தயவுள்ளவனுக்கு நீ தயவுள்ளவராக, உத்தமனுக்கு நீர் உத்தமராக இருக்கீங்க. நம்ம நம்முடைய கர்த்தர் உத்தமர், உத்தமருக்கு நாம் அவர் உத்தமராக இருக்கிறார். நாம் உத்தமமாக இருந்தால் அவரும் நமக்கு உத்தமமாக என்ன செய்வாராக இருப்பார். உத்தமம்னா என்னது அப்படின்னா சரியான வழியில் நடப்பது தான். அப்போ நம்ம சரியான வழியில் நடக்கும்போது அவரும் நம்ம என்ன செய்கிறார், நமக்கு சரியான காரியங்களை செய்து கொடுக்கிறார். அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா புனிதருக்கு நீர் புனிதராக. நம்ம பரிசுத்தமாக இருந்தோம்னா அவர் நமக்கு பரிசுத்தராகவே காட்சி. அவர் சொல்லியிருக்கார், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அவர் பரிசுத்தர், அதனால் நாமும் பரிசுத்தராக. புனிதருக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். நம்ம அவரை மாறுபாடு உள்ளவன், அவர் வந்து இப்படிப்பட்டவர் தான், அதை செய்ய மாட்டார் அப்படின்னு நினச்சி செய்ய மாட்டார். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ள நம்ம அவரை வித்தியாசமாக மாறுபாடாக நினச்சோம்னா நம்மையும் அவர் மாறுபாடாக தான் நினைப்பார். நம்ம வந்து நம்முடைய கர்த்தர், நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன், அவர் நமக்கு இறங்குகிறவர், நமக்கு தயை செய்கிறவர், நம்மை உத்தமனாக மாற்றுகிறவர், நம்மை பரிசுத்தராக மாற்றுகிறவர் என்று சொல்லி நம்ம அவரை விசுவாசித்து நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நமக்கு அப்படியே செய்வார். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால நம்மையும் அப்படியே மாற்றுவார், உண்மை உள்ளவராக மாற்றுவார், பரிசுத்தமாக மாற்றுவார், புனிதனாக மாற்றுவார், உத்தமனாக மாற்றுவார், தயவுள்ளவனாக நம்மை மாற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் அவர் வந்து நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படியே நமக்கு இருப்பார். நாம் அவரை எப்படி வச்சிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். கர்த்தரை நாம் எப்படி வச்சிருக்கிறோம்? அவர் என் வலது புறத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொன்னார்ல, அதுபோல் நம்ம அவரை எந்த அளவில் வச்சிருக்கிறோமோ அந்த அளவில் தான் அவர் நம்மை வைத்திருப்பார். புனிதனுக்கு நீர் புனிதராக, மாறுபடுகிறவனுக்கு நீர் மாறுபடுகிறவராக தோன்றுவீர். நம்ம வந்து அவர் எங்கே எனக்கு செய்வார், அவர் எப்படி செய்ய மாட்டார், அவர் எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த காரியம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படி நம்ம சொன்னோன்னா அப்படி தான் நடக்கும். அதான் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். நடக்கக்கூடாத சமயத்திலும் நடக்க முடியாத சூழ்நிலைகளிலும் அவர் நடத்தி காட்டுவார் என்று சொல்லி நம்ம விசுவசிக்கணும். அப்படி விசுவாசிக்கும் போது அவர் உண்மை அப்படியே நமக்கு என்ன செய்வார், செய்வார். அப்படியே செய்து நம்மை விசுவாசத்தை வர்த்திக்க செய்வார். தாளந்து கதையில் கூட பாருங்கள், 5 தாளந்துல ஒன்று போய் என்ன செய்வான், வேறு 5 தாளந்தை சம்பாதிச்சு கொண்டு வருவான். 2 தாளந்துல வேறு 2 தாளந்தை சம்பாதிச்சு கொண்டு வருவான். ஆனால் அந்த ஒரு தாளந்துலன்னு சொல்லுவான், பதிச்சு வச்சுருவான். போய் பதிச்சு வச்சுட்டு நீர் வந்து அறுக்காத இடத்துல சேர்க்கிறவர், தெளிக்காத இடத்துல அறுக்கிறவர். அதனால் நீங்கள் அப்படிப்பட்டவராக இருக்கிறீர், அதனால் நான் அந்த இதை கொண்டு அப்படியே புதைச்சி வச்சுட்டேன், அதை நான் அப்படி இந்த எடுத்துகிட்டு வரேன் அப்படிமா. அப்படியாக நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி தான் அவர் நமக்கு இருப்பார். நாம் எப்படி அவரை வச்சிருக்கிறோமோ அப்படி தான் அவர் நம்மையும் வைத்திருப்பார். நாம் அவரை எப்படிப்பட்டவர்களாக வைத்திருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர் எனக்கு செய்யவே மாட்டார், எனக்கு ஆண்டவர் செய்யவே இல்லை அப்படின்னா செய்ய மாட்டார். விசுவாசிக்கணும். விசுவாசத்தினால தான் காரியங்கள் வாய்க்க முடியும், வாய்க்க செய்ய முடியும். காரியங்கள் வாய்க்கும் அப்படின்னா அதுக்கு தேவை விசுவாசம். காரியம் வாய்க்கலைன்னா அதுக்கு என்னாச்சுன்னு நமக்கு விசுவாசம் இல்லை. அதனால தான் காரியங்களை வாய்க்க செய்ய முடியலை. அவர் இந்த உலகத்தில் நடமாடுகிற நாட்களில் கூட சில இடத்துக்கு போனால் அவரால் அற்புதம் செய்ய முடியலை. ஏன் அப்படின்னா அங்கே மக்கள் விசுவாசிக்கலை. விசுவாசத்தை தானே இவர் செய்வார் அப்படின்னு விசுவாசத்தோடு இருந்தால்தான் காரியம் நடக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ப்ரேயர் பண்ண வராங்க. ப்ரேயர் பண்ண வரும்போது அவங்க என்ன நம்பிக்கையோடு வராங்கன்னா, இங்கே போய் ப்ரேயர் பண்ணால், இந்த இடத்துல போய் ப்ரேயர் பண்ணால், இவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணால் நமக்கு சுகமாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு அவங்க வராங்க. நாமும் அவர்களுக்கு சுகமாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அப்படி ஜெபிக்கும்போது அந்த காரியம் என்ன செய்து வாய்க்க பண்ணுகிறது.
அது இல்லாமல் அவங்க நம்பிக்கை இல்லாமல் வந்தாங்கன்னா நம்ம ஜெபம் பண்ணாலுமே அங்கே காரியம் என்ன செய்யாது, நடக்காது. அப்போது ரெண்டு பேருடைய விசுவாசம் ஒருமனப்பட்டு ஒன்று போல் வந்தால் தான் அந்த காரியம் நடக்கும். குடும்பத்துலேயும் சரி, நம்ம ஜெப வீட்லேயும் சரி, நம்ம ஊழியங்கள்லேயும் சரி, நாம் எப்படி விசுவாசத்தோடு அவங்களை ஜெபிக்கிறோமோ அவங்களும் அதே விசுவாசத்தோடு இருந்தால் தான் அந்த காரியம் என்ன செய்யும், வெற்றியாக முடியும். அதனால் ஆண்டவரிடத்தில் ஆண்டவரே என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க செய்யுங்க நம்ம கேட்கும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படியே அவர் நமக்கு தருவார். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக நன்மைகளை அப்படித்தான் செஞ்சுருக்கிறார். என்னுடைய திருமண நாளிலிருந்து, திருமணம் முடிந்த நாளிலிருந்து 17 வயதில் திருமணம், அதிலிருந்து இது வரைக்கும் விசுவாசத்தோடு நான் கேட்குற காரியத்தில் ஆண்டவர் இதை செய்வார், இப்படி செய்வார், இந்த மாதிரி செய்வார் அப்படின்னு நான் ஒரு மனசுலேயே ஒரு உருவகப்படுத்தி ஜெபிப்பேன். அப்படி ஜெபிக்கும்போது நம்ம எப்படி ஜெபிக்கிறோமோ அப்படியே தருவார். அது என்ன காரணம்னா அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற விசுவாசம். அந்த விசுவாசத்தை அவர் வர்த்திக்க பண்ணி நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாமும் கூட அந்த மாதிரி விசுவாசத்தின் பிள்ளைகளாக எல்லாரும் மாறணும். அப்போ தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது எங்கே நடக்கும், இது எங்கே நடக்கும், அது என்ன எனக்கு எங்கே செய்ய போகிறாரு, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, இந்த மாதிரி அவிசுவாசன வார்த்தைகளை சொல்ல சொல்ல நமக்கு ஒரு காரியமும் ஒரு நாள் என்ன செய்யாது, நடக்காது. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு நம்ம என் தேவன் எனக்காக யாவையும் செய்திடுவார், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன் அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அதனால் நாம் அவரை விசுவாசிக்கும் போது அவர் நம்மை விசுவாசத்தை கனப்படுத்தி காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவரே, உத்தமனுக்கு நீர் உத்தமரே, புனிதனுக்கு நீர் புனிதரானவரே, மாறுபடுகிறவனுக்கு மாறுபடுகிறவரே, கர்த்தாவே என் பலனே உம்மில் அன்பு கூறுவேனே, உத்தமமானதும் வழிதானே கர்த்தாவே. ஒரு பழைய பாடல் உண்டு. நாம் எந்த அளவுக்கு அவர் நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அப்படியாக நமக்கு அவர் இருப்பார். அப்பா அவனை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களையும் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. உங்களை நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு நீங்கள் செய்வீங்கன்னு விசுவாசிக்கணும். நிச்சயமாகவே.